ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனிவட்டியிலேருந்து tnpsc எக்ஸாமில் இது வரைக்கும் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதாவது தனிவட்டியிலேருந்து முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃபஸ்ட் கொஷின் போகலாம். சதீஷ்குமார் என்பவர் ஒரு கடன் வழங்கும் நபரிடம் ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தை ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி விதத்தில் கடனாக பெறுகிறார். அதாவது அசல் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், நாலு ஆண்டுகள் கழித்து, அதாவது எண் வந்து நாலு ஆண்டுகள் சொல்லிட்டாங்க. அடுத்து அவர் எழுபத்தொம்பதாயிரத்தி நாற்பதை மொத்த தொகையாக செலுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எழுபத்தொம்பதாயிரத்தி நாற்பது வந்து மொத்த தொகைன்னு சொல்லியிருக்காங்க. கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி வீதம் தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு simple interest formula பார்த்தீங்கன்னா interest equal to P N R by hundred. நமக்கு என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள். பி வேல்யூ கொடுத்துறாங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம். அடுத்து என் வேல்யூ நாலு வருஷம்னு சொல்லிட்டாங்க. ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது மொத்த தொகை வந்து எழுபத்தொம்பதாயிரத்தி நாற்பதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது மொத்த தொகைனா வந்து அசலும் வட்டியும் சேர்ந்து தான் மொத்த தொகை. இப்போ மொத்த தொகையிலேருந்து நம்ம அசல் கழிச்சுனா இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சிடலாம். இன்ட்ரெஸ்ட்னா ஐ ஐ கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், எழுபத்தொம்பதாயிரத்தி நாற்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தை மைனஸ் பண்ணி போடுங்க. ஜீரோ நாலு ஜீரோ ஏழு ரெண்டு இருபத்தாயிரத்தி நாற்பது வருது இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ வந்து பாருங்கள், ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா நமக்கு ஆறு வேல்யூ கிடச்சிரும். ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தாயிரத்தி நாற்பது ஈக்குவல் டு பி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு என் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் இன்ட்டு ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், டிவைட் பை நூறு. இப்போ பாருங்கள், இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், இது வந்து இருபத்தாயிரத்தி நாற்பது இந்த பக்கம் வந்தால் டிவைடில் தான் வரப்போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ அடிச்சிடலாம் இதில். அதுக்கடுத்து பாருங்கள், ஆறு மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் அண்ணாண்ட அனுப்பிச்சுடுங்க. அதாவது இருபத்தி ஏழு ஜீரோ நாலு டிவைடட் பை ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு நாலு. இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறாம் வாய்ப்பாடில் அடிச்சு போடலாம். ஒரு இருபத்தாறு இருபத்தாறு ரெண்டு இருபத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. இது பாருங்கள், ஓர் இருபத்தாறு இருபத்தாறு, இங்கே மீதி வந்து ஒன்று வரும். பத்து வந்து இருபத்தாறால் டிவைட் ஆகாது, அப்போ ஜீரோ போட்டுங்க. அப்புறம் பாருங்கள், நூற்றி நாலு இதையும் சேர்த்து போட்டிங்கன்னா நூற்றி நாலு எத்தனை இருபத்தாறு வரும் பாருங்கள். நாலு இருபத்தாறு நூற்றி நாலு வரும். இது ரெண்டால் அடிச்சு போடுங்க. ஐ ரெண்டு பத்து ரெண்டு ரெண்டு நாலு. இப்போது ஐம்பத்தி ரெண்டை நாலால் டிவைட் பண்ணுங்கள். ஒரு நாள் நாலு, மிச்சம் ஒன்று இருக்குது, மூணாங்க பன்னெண்டு. அதாவது ஆறு வந்து பதிமூணு பர்சன்டேஜ் தான். இந்த கேள்விக்கான விடையும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பதிமூணு பர்சன்டேஜ். சரி வாங்க ரெண்டாவது கொஸ்டின் போகலாம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். மனோகர் என்பவர் அசல் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறுக்கு இரண்டு ஆண்டு வட்டியாக எழுநூற்றம்பதை செலுத்தினால் வட்டி வீதம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. போன சம்மில் பார்த்தீங்கன்னா மொத்த தொகை கொடுத்துறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வட்டி வந்து ஸ்ட்ரைட்டாக எழுநூற்றம்பதுன்னு சொல்லிட்டாங்க. போன வாட்டி அசல் மொத்த தொகை கொடுத்தனால மொத்த தொகையிலேருந்து அசல் கழிச்சு அதுலேருந்து வட்டி கண்டுபிடிச்சி போட்டோம். இந்த சம்மில் பார்த்தீங்கன்னா வட்டி ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபார்முலா எழுதிங்க, I equal to P N R by hundred. ஐயோட வேல்யூ வந்து எழுநூற்றம்பதுன்னு சொல்லிட்டாங்க. பி ஈக்குவல் டு அசல் வந்து நாலாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டாங்க. என் ஈக்குவல் டு ரெண்டு வருஷம், ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இன்ட்ரெஸ்ட் ஈக்குவல் டு எழுநூற்றம்பது அப்படியே எழுதிக்கங்க. ஈக்குவல் டு அசல் வந்து பி வேல்யூ நாலாயிரத்தி ஐநூறு இன்ட்டு ரெண்டு, ஆறு வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். டிவைட் பை நூறு. இது அடிச்சு போடுங்க. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். அப்புறம் பாருங்கள், இது அஞ்சாம் பல் லட்சம் ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, இது அஞ்சாம் பல் லட்சம் ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி, இந்த ஜீரோ அப்படியே இருக்கும் நூற்றம்பது. இந்த ரெண்டாக அடித்து போட்டிங்கன்னா எழுபத்தஞ்சி. இப்போ ஆறு மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு இதை அனுப்புனீங்கன்னா ஒம்பது வந்து டிவைடில் போயிடும். இப்போ ஆறு ஈக்குவல் டு இது அடித்து போட்டிங்கன்னா மூணு மூணு ஒம்பது, இது மூணாவது பல் அடிச்சிங்கன்னா மூணு மூணு ஒம்பது, ரெண்டு மூணு ஆறு, மிச்சம் ஒன்று, ஐ மூணு பாஞ்சு, இருபத்தஞ்சி பை மூணுன்னு வரும். இதை சால்வ் பண்ணி போடுங்க. ஆறு வந்து இருபத்தஞ்சி பை மூணுன்னு இங்கே ஆப்ஷனில் கொடுக்கல. இப்போ வந்து இது சால்வ் பண்ணி போடுங்க. மூணாவது பல் அடிச்சிங்கன்னா எட்டு மூணு இருபத்தி நாலு வரும், மிச்சம் ஒன்று. அப்போது ஒன்று பை மூணு அப்படியே போட்டுக்கலாம். இது ஆப்ஷனில் இருக்கா பாருங்கள். ஆப்ஷன் சியில் இருக்குது எட்டு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ். இதுதான் ஆரோட வேல்யூ. இந்த கேள்விக்கான விடை பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ். மூணாவது கொஷின் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட அசல் ஆறு ஆண்டுகளில் எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாகவும் நான்கு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் மாறுகிறது எனில் வட்டி வீதம் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கொடுத்துருப்பாங்க, மொத்த தொகை வந்து ரெண்டு வாட்டி கொடுத்துருப்பாங்க, ரெண்டு மொத்த தொகை கொடுத்துருப்பாங்க. இது எப்படி சால்வ் பண்ணலாம் பாருங்கள். அசல் வந்து நமக்கு எவ்வளோன்னு தெரியாது, அசல் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது ஆறு வருஷத்தில் எட்டாயிரத்தி எட்நூறு ஆகுது அப்படின்ட்டாங்க, எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது. நாலு வருஷத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகுதுன்ட்டாங்க. இப்போது இது ரெண்டு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோன்னு பாருங்கள். இது ஆறு வருஷம், இது நாலு வருஷம். இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா ரெண்டு வருஷம் வரும். ரெண்டு வருஷத்துக்கான வட்டி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எட்டில் ரெண்டு போச்சுன்னா ஆறு, பதினெட்டில் ஒன்பது போச்சுன்னா ஒன்பது. ரெண்டு வருஷத்துக்கான வட்டி பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. இப்போது இதை வச்சு இந்த நாலு வருஷத்தில் கழிச்சு போடுங்க. ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபதுனா இன்னும் ரெண்டு வருஷம் சேர்த்துக்குங்க. ஜீரோ பன்னெண்டுக்கு ஒன்று, பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, பதினெட்டு பத்தொம்போது. நாலு வருஷத்துக்கான வட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. இதை நாலு வருஷத்துக்கு தானே நீங்கள் போட்டீங்க, அதனால் நாலு வருஷத்துக்கான அமௌண்ட்லேருந்து மொத்த தொகையிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கழிச்சிருங்க. இப்போ ஜீரோ ஜீரோ ஒன்பது ஒம்பது போச்சுன்னா ஏழு ஒன்று போச்சுன்னா ஆறு. அதாவது அமௌண்ட், அதாவது அசல் வந்து ஆறாயிரரூபா கிடச்சிருக்கு. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு மொத்த தொகை கொடுத்துட்டாங்கன்னா இது வருஷத்துக்கான டிஃப்ரெண்ட் பாருங்கள். ரெண்டு வருஷம், அதாவது இந்த அமௌண்ட்லேருந்து கழிச்சிங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கான வட்டி நமக்கு கிடைச்சிரும். ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தான் தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. இப்போது நம்ம நாலு வருஷத்துக்கான வட்டி கழிச்சு போட்டிங்கன்னா ஒன்று நாலு வருஷத்துக்கான வட்டி கழிச்சு போடணும், இல்லைன்னா ஆறு வருஷத்துக்கான வட்டி கழிச்சு போட்டிங்கன்னா அதுலேருந்து அசல் தொகை கிடைச்சிரும். நம்ம வந்து நாலு வருஷத்துக்கான வட்டி வந்து கழிச்சு போட்டிங்கன்னா ஆறாயிரரூபா வருது அசல். நம்ம கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ஆறு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து நமக்கு அசல் வேல்யூ தெரியும். இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரெண்டு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்னால் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா போடுவோம். ஈக்குவல் டு அசல் வந்து ஆறாயிரம் கண்டுபிடிச்சிட்டோம். இன்ட்டு என் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தான் தொள்ளாயிரத்தி அறுபது போட்டிருக்கோம். அப்போ என் வந்து ரெண்டு இன்ட்டு ஆறு வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். டிவைட் பை நூறு. இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். இது வந்து அறுபது இந்த பக்கம் போச்சுன்னா டிவைடில் போகும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். இப்போ மீதி இருக்கிறது ஆறு மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறது தன்னால அடிச்சிருங்க. அதாவது தொண்ணூத்தாறு டிவைட் பை ஆறு இன்ட்டு ரெண்டு. இதை அடிச்சு போடுங்க. மூணாவது பல் அடிங்க. ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு. இது வந்து பாருங்கள் மூணு மூணு ஒம்பது ரெண்டு மூணு ஆறு. மறுபடியும் ரெண்டாவது அடிச்சிங்கன்னா பதினாறு, மறுபடியும் ரெண்டாவது அடிச்சுன்னா எட்டு. ஆறு வழி வந்து பார்த்திங்கன்னா எட்டு பர்சன்டேஜ் கிடச்சிருக்கு. இந்த கேள்விக்கான விடை பார்த்திங்கன்னா எட்டு பர்சன்டேஜ். இதுவே நம்ம தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, நாலு வருஷத்துக்கான வட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதும் போட்டுக்கிடும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு பதிலாக நாலு போடுவோம். ஏன்னா நாலு வருஷத்துக்கான வட்டி தான் நம்ம எடுத்துருக்கோம். அப்படி போட்டாலும் சேம் ஆன்சர் தான் வரும். சரி வாங்க நாலாவது கொஷின் போகலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். கடனாக வழங்கப்பட்ட அசல் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் ரெண்டு ஆண்டுகள் மூன்று மாத காலத்திற்கு பின் வ தனி வட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை ஐம்பத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக இருந்தது எனில் வட்டி வீதம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே டிஃப்ரெண்ட் தான். அசல் தொகை கொடுத்துட்டாங்க. வருஷம் மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு மாதம்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்தா எப்படி சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். அடுத்து மொத்த தொகை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து கொடுத்துருக்க டேட்டானா எடுத்து எழுதுங்க. அசல் வந்து நாற்பத்தி எட்டாயிரம்னு சொல்லிட்டாங்க. வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு மாதம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு வருஷம் மூணு மாதம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு வருஷம் மூணு மாதம்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண் வந்து நம்ம வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணிங்க ஃபுல்லாக. அதாவது ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு மாதம் ப்ளஸ் மூணு மாதம், அப்போ இருபத்தி ஏழு பை பன்னெண்டு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வருஷமாக கன்வெர்ட் ஆகிடும். எண்ணு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா மொத்த மொத்த தொகை பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபது. இது வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து இது கழிச்சு போட்டிங்கன்னா அமௌண்ட்லேருந்து அசல் வேல்யூ கழிச்சிங்கன்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடச்சிரும். இது வந்து சால்வ் பண்ணி போடுங்க. அதாவது ஐம்பத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபது மைனஸ் நாற்பத்தி எட்டாயிரம். இது சால்வ் பண்ணி போடுங்க. ஜீரோ ஆறு அஞ்சு ஐம்பத்தஞ்சில் நாற்பத்தெட்டு போச்சுன்னா ஏழு, ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது இன்ட்ரெஸ்ட்டு. ஐ வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபார்முலா பாருங்கள். I equal to P N R by hundred, இதுதான் ஃபார்முலா. டிவைட் பை நூறு. ஐ வேல்யூ ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது நமக்கு தெரியும், இப்போ தான் கண்டுபிடிச்சோம். ஈக்குவல் டு பி வேல்யூ பாருங்கள் நாற்பத்தி எட்டாயிரம் இன்ட்டு என் வேல்யூ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பை பன்னெண்டுன்னு போட்டுங்க. இருபத்தேழு பை பன்னெண்டு நம்ம ஆறு தான் கண்டுபிடிக்க போகிறோம். டிவைடில் வந்து ஆல்ரெடி நூறு இருக்குது, இதை மறக்காமல் போட்டுருங்க. இதை சால்வ் பண்ணி போடுங்க.
இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். இப்போ ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு. இது சால்வ் பண்ணி போடுங்க. இது நாலால் அடிங்க. ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு மிச்சம் மூணு, நாலால் போட்டோம்னா எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு மிச்சம் மூணு இருக்குது. ஒரு நாள் நாலு, ஒம்பது நாள் முப்பத்தி ஆறு மிச்சம் மூணு இருக்குது, ஜீரோ. இப்போ வந்து இது இருபத்தேழு அடிச்சு போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மூணாவது பள்ளி போடுங்க. ஒரு மூணு மூணு, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. இது பாருங்கள், ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, மூணு மூணு ஒம்பது, அறுநூற்றி முப்பது வருது. இது மறுபடியும் ஒம்பதால் அடிச்சு போடுங்க. ஆறு ஈக்குவல் டு அறுநூற்றி முப்பது டிவைட் பை ஒம்பது இருக்கா? இது வந்து ஒம்பதால் அடிச்சு பாருங்கள். ஒரு ஒம்பது ஒம்பது, ஒம்பது அறுபத்தி மூணுங்களா? அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ விட்டுருக்கும் பாருங்கள். ஜீரோவும் இந்த ஜீரோவும் அடிச்சிடலாம். ஜீரோ அடிச்சுக்கிட்டோன்னா அறுபத்தி மூணு மட்டும்தான் வரும். ஏழு ஒம்பது அறுபத்தி ஏழு, ஆறு வந்து ஏழு பர்சன்டேஜ். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். மொத்த தொகையிலேருந்து அசல் கழிச்சு போட்டிருக்கோம். அந்த தொகை தான் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஈக்குவல் டு அசல் வந்து நாற்பத்தி எட்டாயிரம் இன்ட்டு வருஷம் நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கோம் இருபத்தி ஏழு பை பன்னெண்டு, அதை போட்டுங்க. இன்ட்டு ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். டிவைட் பை நூறு. இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். அப்புறம் பாருங்கள், இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் அடிச்சிடலாம். இதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து பாருங்கள், ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு. இப்போ மறுபடியும் நாலால் அடிச்சு போடுங்க. இந்த நாலால் அடிச்சிங்கன்னா ஒரு நாள் நாலு மிச்சம் மூணு, எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு மிச்சம் மூணு, ஒம்பது நாலு முப்பத்தி ஆறு அப்படி போட்டுங்க. நூற்றி எண்பத்தொம்போது. இப்போது நூற்றி எண்பத்தொம்போதை இந்த இருபத்தேழு அடித்து போடுங்க. மூணாவது பல்ல போட்டிங்கன்னா ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மூணு பதினெட்டு, மூணு மூணு ஒம்பது, அறுபத்தி மூணு வருது இங்கே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வந்து அறுபத்தி மூணு பை ஒம்பது, இதை அடித்து போட்டோன்னா ஏழு பர்சன்டேஜ். இந்த கேள்விக்கான விடை பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ், ஆப்ஷன் பி. அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு சாதாரண ஆண்டுக்கு எட்டு பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் ரூபாய் தொள்ளாயிரத்திற்கு எழுபத்தி மூணு நாட்களுக்கு கிடைக்கும் தனி வட்டி காண்க. போன சம் பார்த்தீங்கன்னா மாதமாக கொடுத்தாங்க. இந்த சம் பாருங்கள் நாட்களாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நாட்கள் கொடுத்துட்டாவே என்ன பண்ணணும்னா, அதாவது வருஷத்துக்கு எத்தனை நாள்னு பாருங்கள். வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்கள் கொடுத்துருக்க நாட்கள் வந்து மேலே எழுதிட்டு இந்த நாட்கள் தான் நம்ம வந்து வருஷமாக மாற்ற போகிறோம். அதனால் வந்து மேலே எழுதிட்டு டிவைட் பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு, சாதாரண ஆண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க, முந்நூற்றி அறுபத்தஞ்சு. இதை அடித்து போடுங்க. ஓர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு, அஞ்சு எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சு வரும். ஒன்று பை அஞ்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா என் வந்து ஒன்று பை அஞ்சுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இதுவே இது வந்து நீங்கள் போடணுன்னு அவசியம் இல்லை. அதேமாதிரி நூற்றி நாற்பத்தாறுனா ரெண்டு பை அஞ்சுன்னு போடணும். இரநூத்தி பத்தொம்போதுனா மூணு பை அஞ்சு, அதாவது எழுபத்தி மூணோட பெருக்கல் வாய்ப்பாடு தான் சொல்கிறேன்.
அடுத்து பாருங்கள், என் வந்து எட்டு பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்க. அதாவது ஆர் வந்து எட்டு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. அசல் வந்து தொள்ளாயிரம்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி போடுங்க. I equal to P N R by hundred, இதுதான் நம்ம ஃபார்முலா. ஐ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஈக்குவல் டு பி வேல்யூ தொள்ளாயிரம் இன்ட்டு என் வேல்யூ வந்து என்னுக்கு பதில் தான் ஒன்று பை அஞ்சு போட்டிருக்கோம். ஒன்று டிவைட் பை அஞ்சு. ஆர் தான் கண்டுபிடிக்க போகிறோம். சரி, ஆர் வேல்யூ எட்டு கொடுத்துட்டாங்க. ஆர் வேல்யூ எடுத்து எட்டு கொடுத்துட்டாங்க. டிவைட் பை நூறு. இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், I equal to ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு வரும். எழுபத்தி ரெண்டு டிவைட் பை அஞ்சு. இதை அஞ்சில் போடுங்க. அஞ்சாம் பொருள் போட்டிங்கன்னா பதினாலஞ்சு எழுபது, பதினாலஞ்சு எழுபது வரும். மிச்சம் ரெண்டு. ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சால் வகுப்படாது. அதனால் பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துக்குங்க. இருபது. அப்போது நாலஞ்சு இருபது. இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு புள்ளி நாலு, பதினாலு புள்ளி நாலு ரூபாய். இது வந்து எந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் சி தான் வந்து ரைட் ஆன்சர்.